Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo பொறுத்தளவுல ஜாக்லின் அநாகரிகமான வார்த்தைகள் பேசுறாங்க. இந்த வார வீக்கெண்ட்ல வாங்கி கட்ட போறாங்க அப்படிங்கறது மட்டும் உறுதியாயிருச்சு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த promo வை பொறுத்தளவுல இந்த வாரத்துக்கான ஷாப்பிங்கை தான் காட்டுறாங்க. இதுவரையா ரெண்டு வீடா இருந்ததுனால ஒவ்வொரு அணியில இருந்தும் ரெண்டு நபர்கள் போய் ஷாப்பிங்லாம் பண்ணிட்டு வருவாங்க. பாக்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. ஆனா இந்த வாரத்தை பொறுத்தளவுல வீடு ஒன்னாயிருச்சு. பழைய சீசன்ல எப்படி ஷாப்பிங் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் ஷாப்பிங் நடக்குது. அதாவது LCD ஸ்கிரீன்ல பொருட்களோட பேரும் அதோட விலையும் எழுதப்பட்டிருக்குது. பொருட்கள் சொல்றதுக்கு இரண்டு நபர்களும் அதை போர்டுல எழுதுறதுக்கு ஒரு நபரும் தேர்வு செய்யப்படுறாங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா பொருட்களை சொல்றதுக்காக ஜாக்லின், விஷால் இந்த ரெண்டு பேருமே தேர்வு செய்யப்படுறாங்க. கணக்கு எழுதுறதுக்கு முத்துக்குமரன் தான் வர்றாரு. ஏமா உங்களுக்கு எல்லாம் வெக்கமே இல்லையாமா? ஆமாங்க, இன்னைக்கு கூட லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா ஆனந்தி எல்லாம் முழுக்க முழுக்க முத்துக்குமரனை கழுவி ஊத்திக்கிட்டு இருந்தாங்க. ஷாப்பிங்னா கணக்கு போடுறதுக்கு முத்துக்குமரன் மட்டும்தான் பண்ணுவாரா, வேற யாரும் பண்ண மாட்டாங்களா? ஆண்கள் அணியை பொறுத்தளவுல தேர்ந்தெடுக்கிறதுக்கான தகுதியே இல்ல, அவங்களுக்கு சொந்த கருத்தே கிடையாது, அவங்க எல்லாருமே தலையாட்டி பொம்மைகள் அப்படிங்கிற மாதிரி ஏக வசனம் பேசினல்ல. நீ இன்னைக்கு கணக்கெழுத போயிருக்க வேண்டியதானே, ஊத்திக்கிட்டு போயிருக்கோம். எல்லாரும் சாப்பிடாம பட்டினி தான் கிடக்கணும். எந்த இடத்துல எல்லாம் ஆனந்தியை பொறுத்தளவுல விஷத்தை கக்க முடியுமோ அப்படி எல்லா இடங்கள்லயுமே விஷத்தை தான் கக்கிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த இடத்துல முத்துக்குமரன் தான் கணக்கு எழுதிக்கிட்டு இருக்காரு. Bigg Boss பொறுத்தளவுல மொத்தமா 8500 ரூபாய்க்கு நீங்க ஷாப்பிங் பண்ணோம் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம பஸ்ஸர் அடிக்கிறதுக்குள்ள நீங்க என்னென்ன பொருட்கள் வாங்கியிருக்கீங்க, எவ்வளவு வாங்கியிருக்கீங்க அப்படிங்கறது எல்லாத்தையும் டீட்டெயிலா போர்டுல எழுதியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. முத்துக்குமரன் வந்து எல்லாத்தையும் கரெக்டா எழுதிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல சாச்சனாவை பொறுத்தளவுல காஃபி வேண்டாம், காஃபி எடுத்துருங்க, அமௌண்ட் கூடிரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு சைடு இருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஜாக்லினை பொறுத்தளவுல காஃபி வேணும் அப்படிங்கிற மாதிரி சண்டை போட்டு இருக்காங்க. ஒரு வழியா காஃபி எழுதுனாங்களா, கொடுக்கப்பட்ட தொகைக்கு தான் வாங்குனாங்களா அப்படிங்கறது தெரியல. போர்டெல்லாம் எடுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா விஷால், ஜாக்லின் இந்த ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஜாக்லினை பொறுத்தளவுல காஃபி எடுத்திருந்தா இந்த வாரம் ஃபுல்லாவே குடிச்சிருக்கலாம்ல அப்படிங்கிற அவங்க சொல்றாங்க. விஷாலை பொறுத்தளவுல காஃபி இல்லைன்னா என்னமா, அதான் டீ இருக்குல்ல அப்படிங்கிற அவர் சொல்றாரு. அந்த இடத்துல சாச்சனா ஒண்ணுதான் சொல்றாங்க, பேசிக்கா எது தேவையோ அதை தானே முதல்ல பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியாயமான கருத்தை சொல்றாங்க. அதுக்கு ஜாக்லின் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, காஃபியும் பேசிக் தான், நீ முதல்ல மேல படிச்சிருந்தாதான் உனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேவலமா பேசுறாங்க. ஆமா, இது கேவலம் தான். இந்த ஜாக்லினை பொறுத்தளவுல இவளுக்கு வந்தா மட்டும்தான் ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னி. ஆமாங்க, தீபக்க பொறுத்தளவுல நல்லொழுக்கங்கள்லாம் எங்க வீட்டுல சொல்லி கொடுத்து வளர்த்தாங்கன்னு சொன்னதுக்கு இந்த அம்மா என்ன சொன்னாங்க, அப்படி ஒரு சூழல்ல நான் வளரல அப்படிங்கிற மாதிரி நீலி கண்ணீர்லாம் வடிச்சாங்கல்ல. இன்னைக்கு ஒரு பொண்ணு காஃபி வந்து லக்ஸரி, காஃபி பவுடர் இல்லைன்னாலும் நம்ம சாப்பாட்டுக்கு தேவையான பொருட்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லும் போது இந்த இடத்துல நீ படிச்சிருந்தாதான் உனக்கு தெரியும், மேல நீ படிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி கேவலப்படுத்துறது எந்த விதத்திலையும் நியாயமற்ற ஒரு செயல். அந்த வகையில இந்த வார வீக்கெண்ட்ல ஜாக்லினுக்கு தரமான செருப்படிகள் காத்திருக்குது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாதிரி கருத்துமே இல்ல. என்ன பொறுத்தளவுல ஜாக்லின் இந்த இடத்துல பேசுனது தவறு. ஆமாங்க, அவங்கள பொறுத்தளவுல ஆங்கிலம் தெரியல அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணக்கூடாது. யாருமே கிண்டல் பண்ணிருக்க மாட்டாங்க, ஆனா கிண்டல் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்களே அழுது சீன் கிரியேட் பண்ணி அந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனையை கிரியேட் பண்ணுவாங்க.
இப்படிப்பட்ட சிம்பத்திக்காக நாடகம் ஆடுற ஜாக்லின் வந்து ஒரு பெண்ணை பார்த்து நீ மேல படிக்கல, இதை புரிஞ்சுக்கிறது கூட அறிவில்ல அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல பார்த்தாலும் தப்பு அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ஜாக்லின் பேசினதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.